ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தவர் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். உறங்கும் முன் உன் உள்ளங்கையை பார்த்து இதை மட்டும் இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு உறங்கு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதை உன் சாயப்பா சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ, உன்னுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் விதியென்று நினைத்தோ கர்மா என்று நினைத்தோ மனம் கலங்காதே. உன்னுடைய எண்ண ஓட்டம் எதுவாக இருக்கிறதோ அதுபோலவே உன்னுடைய வாழ்க்கை மாறும் என்பதனை மனதார நம்பு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை இன்னும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் சொல்லுவார். உன்னுடைய வலது உள்ளங்கையை பார்த்து இதை மட்டும் இருபத்தோரு முறை சொல்லிவிடு. சர்வகாரிய சாதகம் சதஸ்தோ, சர்வகாரிய சாதகம் ததஸ்தோ, சர்வகாரிய சாதகம் ததஸ்தோ, சர்வகாரிய சாதகம் ததஸ்தோ என்று உன் மனதார இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரையும் இருபத்தோரு முறை சொல்லிவிடு. இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீ மனதில் நினைத்தவர் உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.